Ashok Nagar மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஒன்று நடந்திருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தலாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு பின்னாடி அங்கே நடத்தப்பட்டது. அந்த நடத்தப்பட்ட அந்த ஆன்மீக சொற்பொழிவானது மகாவிஷ்ணு அப்படின்னு ஒரு பேர் கொண்டவர். இவர் ஏற்கனவே வந்து சன் டிவியில் நகைச்சுவை காமெடி ஷோவில் ஒன்று பார்ட்டிசிபேட் பண்ணவர். இவரை எதிர்த்து கேள்வி கேட்ட முனைவர் சங்கர், பார்வை மாற்றுத்திறனாளி, அவர் பேசுனதும் அங்கே அந்த வீடியோவும் சமூக வலைதளங்களில் ரொம்பவே சர்ச்சையாக பலரால் பேசப்பட்டது. நாம் இந்த மகாவிஷ்ணு யார், சங்கருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, யார் முனைவர் சங்கர் ஆசிரியர், தமிழாசிரியர், அவருடைய வாழ்க்கை, அவருடைய அவருடைய பயணம் எந்த மாதிரி இருந்தது, இதெல்லாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அவர் வந்து பதவி விலகணும்னு சொல்கிற பலரை நம்ம பார்க்க முடியுது. அப்போ உண்மையிலேயே அவர் வந்து பதவி விலகணுமா? அவர் இந்த விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காரு, இது எல்லாத்தையும் நம்ம அந்த வீடியோவை தெளிவாக பார்த்துடலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
மகாவிஷ்ணு அப்படிங்கிற இந்த நபரை ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுவதற்கு இங்கே நியமித்தது யார், இங்கே பர்மிஷன் கொடுத்தது யார்? அப்போ பள்ளி கல்வித்துறைக்கு தெரியாம தான் இந்த விஷயம் நடந்ததா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் சாகாக்களை அரசு பள்ளிகளில் நடத்துக்க நடத்த வருது ஞாயிற்றுக்கிழமைகளில். அந்த சாகாக்கள் எல்லாம் இந்த பள்ளிக்கல்வித்துறையோட அனுமதியோட தான் நடக்குதா? ஏன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபங்க்ஷன் கவர்மெண்ட் கிரவுண்டில் பண்ணுறதா இருந்தாலும் அங்கே இருக்கிற எக்ஸாமுக்கு நம்ம வந்து தெரிவிக்கணும். அது அவரோட பர்மிஷனோட தான் அங்கே நடத்தணும்னு ஒரு விதி இருக்குது. ஆனால் இவங்க தெரிவிக்கிறாங்களா? அப்போது தெரிவித்தா பள்ளிக்கல்வித்துறை அதை பொறுப்பேற்குமா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறது. பொது வழியிலே வச்சிடறோம். இப்போது மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மதுரை மகா என்ற பெயரில் இந்த கலக்கு போவது ஏறு போன்ற காமெடி ஷோக்களில் சன் டிவியில், பொதுவாக அந்த சன் டிவியில் வர்றவங்க எல்லாம் போய் சங்கிகளுக்கு சேர்ந்துடுறாங்க. என்ன காரணம்னு நமக்கு ஒன்றும் புரியல. அந்த சன் டிவியில் இவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. மிகப்பெரிய காமெடினா வர முடியல, அங்கே ஃபெயிலியர் நடக்குது. சரி, அதுக்கப்புறமா தன்னுடைய வாழ்க்கையை சினிமா துறையில் திருப்புறார். நிறைய படத்தை விநியோகம் பண்ணுறார், படங்களை விநியோகம் பண்ணுறாரு. அதுலேயும் அவருக்கு பெரிதாக ஒன்றும் லாபம் ஈட்ட மாதிரி தெரியல. சரின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை ஒன்று இயக்குறார். நான் செய்த குறும்பு அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்குறாரு. அந்த படத்தை இயக்குறதன் மூலமாகவும் அவரால் சரியான பொருளாதாரத்தை ஈட்ட முடியல. அதுவும் ஒரு ஃபெயிலர்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா தான் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு வராரு.
கல்யாண காட்சிகள், பல ஈவெண்ட்டுகளை மேனேஜ் இவரே நடத்துகிற மாதிரி, இவரே அதை டெக்கரேட் பண்ணி கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு வராரு. இதன் மூலியமா நல்ல ஒரு வருமானத்தை பார்க்குறாரு. வெளிநாடுகளுக்கு சென்று அங்கேயும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸு இதெல்லாம் பண்ணி நல்லா சம்பாதிக்கிறார். இதுக்கு இடையில கொரோனா வந்துடுது. இந்த கொரோனா காலகட்டத்தில் இந்த மகாவிஷ்ணுவால் அவருடைய தொழிலை செஞ்சு விட்டு போக முடியல, அப்படியே முடங்கிறது, தொழில் முடங்கிறது. அந்த சமயத்தில் தான் இவர் வேறொரு விஷயத்தை கையில் எடுக்கிறாரு. அதுதான் செக்ஸ் குறித்திய ஒரு விழிப்புணர்வு போன்ற ஒரு பேச்சு. அதாவது கல்யாணம் ஆகி குழந்தைங்க இல்லாதவங்க எப்படியெல்லாம் செக்ஸ் செக்ஸ் வச்சுக்கிட்டா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும், எந்தெந்த நாட்டில் செக்ஸ் வச்சுக்கணும், இந்த மாதிரி இந்த மாதிரி செக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களே பேசுகிறார் முதல்ல ஸ்டார்டிங்கில். இது போகும்போது யூடியூப்பில் பேசும்போது நல்ல வியூஸ் போகுது. அதுக்கப்புறம் நாம் தமிழரில் பயணிக்கிறார். நாம் தமிழர் கட்சி இருக்கு இல்லையா, அதில் பயணிக்கிறார். அதில் அந்த சாட்டை துரைமுருகன் என்ற மாமா பையன் இருக்கார்ல, நம்ம எல்லோரும் செல்லமாக கூப்பிடக்கூடிய மஞ்சவேட்டி மாமா பையன், இவனுக்கு ஒரு பெய்டு ப்ரொமோஷன் வீடியோ ஒன்று பண்ணுறான் அவனுடைய சேனலில். அதன் மூலமாக, ஏன்னா இப்போ ஏற்கனவே மாமா பையன் ஒன்றரை மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்குது, தரம் உயர்கிறது, உலகமெங்கும் கொண்டு போய் இவரை சேர்க்குறாங்க. அப்புறம் இவருக்கு நிறைய டிமாண்ட் வருது. வெளிநாடுகளில் பேச்சு பேசுவதற்கு, கிளாஸ் நடத்துறதுக்கு, இவருடைய கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு, டைரெக்டாக நேர்லேயே இவருடைய கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் ஒரு தலைக்கு. இல்லை நான் ஆன்லைனில் கிளாஸ் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு தலைக்கு. பத்தாயிரமோ ரெண்டாயிரமோ மூட நம்பிக்கையை நீங்கள் கேட்டு பெறணும்னா இவரோட அணுகி நீங்கள் பெற்றுக்கலாம். அது வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மூலிமா இவங்க பணம் ஏற்றுறாங்க. இன்னும் பல விதமான சர்ச்சை அந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மேலே இருக்குது. அதை பற்றின போலீஸ் ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறது. ஸோ அதனால் நாம் அதை எதுவும் பேச முடியாது. நமக்கு கிடைத்த தகவல் இருக்குது, அதனால அதனை வெளியிடுவதற்கு இல்லை. சரி, அசோக் நகர் கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த ஹெச்எம்மோடைய அனுமதியோட அவர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறார். முதல்ல குழந்தைகளை எல்லாம் அந்த ஸ்பீச்சு கேட்டு அழுது இவர் வந்து அவங்கள அழ வைக்கிறார். மன ரீதியாக, உளவியல் ரீதியாக குழந்தைகளுக்கு சாமி, கடவுள், கடவுள் தான் எல்லாம், மறுபிறப்பு பற்றி எல்லாம் பேசி அதை வந்து அவருடைய அந்த மூடத்தனமான நம்பிக்கைகளை குழந்தைகள் மனதில் விதைக்கிறார். ஆக்சுவலாக இப்போ குழந்தைங்களுக்கு என்ன தேவைன்னா, படித்தா எப்படி வளருவ, படித்தா உன்னுடைய வாழ்க்கை தரம் எப்படி உயரும், நீ எந்த அளவுக்கு முன்னேறலாம், உன் குடும்பத்தை எந்த அளவுக்கு நீ முன்னேற்றலாம், இதுதான் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு. ஆனால் இதை விட்டுட்டு இவர் கடவுளை எடுத்து மறுபிறவியை பேசி இது இந்த பிறவியில் ஊனமாகவும், கை ஊனம், கால் ஊனம், உடல் ஊனமற்றவர், பிறப்பின் அடிப்படையில் ஏழை குடும்பத்தில் பிறப்பது, அதுவும் ஒரு ஒரு இடத்துல பேசியிருக்கிறார், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் அதை பேசியிருக்கார், இந்த ஸ்கூலில் பேசல, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில். நீங்கள் நல்ல குடும்பத்தில் பார்க்கணும் அப்படின்னாலும் கண் குருடாக இந்த இடத்துல தான் நம்மளுக்கு முனைவர் சே சங்கர் அவர்களுக்கு ஒரு பாதிப்பான விஷயம் நடக்குது. கண் குருடாக போவதும் கூட நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவம், அதனால தான் நீங்கள் இந்த ஜென்மத்தில் அதை அனுபவிக்கிறீங்க அப்படின்னு இந்த சனாதன பொறுக்கிகள் பேசுவதை போல பேசியிருக்கிறான் இந்த மகாவிஷ்ணு. இதை கேட்டதும் இங்க இருக்கிற ஆப்போசிட்ல இருக்கிற வாத்தியார், என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒட்டுமொத்த ஸ்கூல்லையுமே சூடு சுரணம் வெக்க மானம் உள்ள ஒரே ஒரு வாத்தியார் அவர் ஒருத்தர் தான். மற்றவர்கள் எல்லாம் நீங்க பேசுறீங்களே அப்படின்னா ஒருத்தருக்கு கூட அட்லீஸ்ட் சங்கர் அவர்கள் அவரை எதிர்த்து கேள்வி கேட்கிறார், இந்த மாதிரி நீங்க பேசக்கூடாதுன்னு அவர் சொல்ற விஷயத்தை கூட இவங்களால அமைதியா நின்று கேட்க முடியல. சங்கரை சமாதானப்படுத்தி, தமிழாசிரியரை சமாதானப்படுத்தி வெளியே கொண்டு போறதுக்கான முயற்சிகள் அங்க இருக்கிற ஆசிரியர்கள் அனைவரும் எடுக்கிறார்கள். இதுதான் நம்மளுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. அவர் தெளிவான கருத்து கேட்கிறாரு, நீங்க வந்து பள்ளியில வந்து இது மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து அவரு சட்டம் இருக்கிறதா என்று கேட்கிறார். நாம என்ன சொல்றோம், சட்டம் இருக்குது. ஆர்டிகல் ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட்ல பள்ளி கல்வித்துறையை பற்றியும் பள்ளியை பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட்டு ஒன்று பகுதி ஒன்றுல தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. அரசு மற்றும் பள்ளிக்கூடங்களில் என் எங்கேயுமே வந்து நீங்கள் வந்து மதம் சார்ந்த எந்த ஒரு பேச்சுகளையும் அங்கே பேசக்கூடாது அப்படின்னு போட்டிருக்கு. இது சட்டம். உடல் ஊனமுற்றவர்களை பற்றி கொச்சையாக பேசுவது இது அவர் அவர்களுடைய நம்பிக்கையை குறைக்கும். இப்போ நம்ம இவனை பற்றி பார்த்துட்டோம், யாரு மகா விஷ்ணுவை பற்றி பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து முனைவர் சங்கர் யார் அப்படிங்கிறத பார்க்க இங்கே நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். முனைவர் சங்கர் வந்து கண் பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளி. அவர் வந்து பிஏ படிக்கிறாரு தமிழ் லிட்ரேச்சரு, அதுக்கப்புறம் எம்ஏ லிட்ரேச்சர் படிக்கிறாரு, அதுக்கப்புறம் பிஎட் படிக்கிறாரு, அதுக்கப்புறம் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெறுகிறார், பிஹெச்டி பெறுகிறார். இவர் தனக்கு கண் பார்வை இல்லை என்ற மாற்றுத்திறனாளி அப்படின்னு ஒரு கோட்டா இருக்கு. அரசு பள்ளியில இல்லை அரசு வேலையில சேர்றதுக்கு ஒன்று இருக்கு. இதை வைத்து அவர் வந்து உள்ள வரல. அவர் பொதுவாக தன்னுடைய திறமை மூலமாகவே இந்த பணிகளை அவர் சேர்றார். சேர்ந்த காலம் முதல் மாணவர்களுக்கு நல்ல விஷயங்களை போதிக்கிறார். நற்பழக்கங்களை கொண்டு வருவதற்கு பல விஷயங்களை அந்த ஸ்கூல்ல செய்கிறாரு. அதே ஸ்கூல்ல ஹெச்எம் இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கு தீங்கான செயல் செய்தால் இதுதான் ரூல்ஸு, இப்படிதான் நீங்க செய்யணும்னு வாதாடக்கூடிய ஒரு நபராக அவர் இருக்கிறார் அந்த பள்ளியில. இப்போ மாற்றுத்திறனாளியாகவே இவர் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். ஆனால் நார்மலாக இருக்கிற பர்சன் வந்து இந்த அளவுக்கு உயர உயர்றதே ரொம்ப கஷ்டம். நம்ம நாட்டில் கஷ்டம் இருக்குது, படிச்சுட்டு வரணும் இல்லையா? ஆனால் இவர் கண் பார்வை இல்லாத இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறார். இவர் மட்டும் இல்லை, இவருடைய இரண்டு தம்பிகளுக்கும் மாற்றுத்திறனாளி தான். அவர் அதில் முதல்ல இருக்கிற ஒருத்தர் வந்து ரெவென்யூ இன்ஸ்பெக்டராக இருக்கிறாரு, அவரும் மாற்றுத்திறனாளி தான். அதுவும் கண் பார்வை குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளி தான். அப்புறம் இன்னொருத்தர் இருக்கிறார், இன்னொரு தம்பி இருக்கிறாரு, அவருக்கு காது கேளாது, மனம் வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார். இது இது இதெல்லாம் இல்லாம சங்கர் அவர்கள், முனைவர் சங்கருடைய மனைவியும் பாதி ஓரளவுக்கு மட்டுமே கண் பார்வை உள்ள மாற்றுத்திறனாளி தான். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவங்க எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் சங்கருடைய வாழ்க்கை. நல்லா நினைச்சு பாருங்க. தன்னுடன் பிறந்த அனைவருக்கும் ஏதோ ஒரு குறைபாடு. இவ்வளவு குறைபாடுகளுடன் ஒருத்தர் சர்வே பண்ணி யா தான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணுக்கும் ஒரு குறைபாடு இருக்குது. இத்தனை குறைகளுக்கு முன்னாடியும் அவர் படித்து படித்து தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தியிருக்கிறார். அப்படிங்கும்போது உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த ஆசிரியராக சங்கர் அவர்கள் கருதப்படுறார். பொது வலைதளங்களையும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து விட்டார் ஆசிரியர், தமிழாசிரியர் சங்கர் அவர்கள். சரி, மகாவிஷ்ணு கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இனி மகாவிஷ்ணு வந்து பல விஷயங்களை பேசியிருக்கிறார். பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தர் வந்து பாவம் செஞ்சுட்டு பிறக்கிறார் அப்படின்லாம் பேசுகிற மகாவிஷ்ணுவை பார்த்து நாம் என்ன கேட்குறோம்னா, நீங்கள் வந்து சனாதன கருத்துக்களை பல மேடைகளில் அவர் பேசுவது உண்டு. அவருடைய பேச்சுக்களெல்லாம் நிறைய எடுத்து பார்த்தேன். அதில் அவர் சனாதானம் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு கருத்து. மனுநீதியையும் சமாதானையும் தூக்கி பிடிச்சு பேசுவது நாம் பார்க்க முடியுது. இப்போ நாம் என்ன கேட்குறோம், அதிலேயே போட்டிருக்கிற போல பெண்கள் சூத்திரர்கள், பெண் பெண்ணாகப்பட்டவள் ஒருவனிடத்தில் இருக்கும்போது இன்னொருவனை பற்றி நினைப்பாள், அவனிடத்தில் இருக்கும்போது இன்னொருவனை பற்றி நினைப்பாள், இந்த மூவரும் இல்லாத ஒரு இன்னொருவனை பற்றி நினைப்பார்னு போட்டிருக்கு. அதை பற்றி இவர் மேடையில் பேச இவரால் முடியுமா? குருகுல கல்வியை பற்றி பேசுகிறார்.
குருகுல கல்வி அவ்வளோ முக்கியமான க முக்கியமானது. பல ஆயிரக்கணக்கான கல்வி குருகுலங்கள் இந்தியாவில் பரவி கிடந்தன. ஆங்கிலேயர் வருகைக்கு பிறகு இந்த குருகுல கல்விகள் எல்லாம் முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்றார். இப்போ சொல்ல போனால் மெக்காலே கல்வி திட்டத்தை, மெக்காலே கொண்டு வந்த கல்வி அமைப்பை வந்து இவர் வந்து தாக்கி பேசுகிற மாதிரியான ஒரு விஷயம். மெக்காலே அப்படிங்கிறவர் ஆங்கிலேயர்கள் உண்மையில் நம்மளை சுரண்டி நம் நாட்டு வளங்களை திருடி சென்று விட்டனர்கள், அது மாற்றுக்கிறது யாருக்கும் இல்லை. ஆனால் அவர்கள் கொண்டு வந்த இந்த கல்வி திட்டமை திட்டமைப்பு, ஒருமைப்பாடு, தமிழ் குறித்து ஆய்வுகள், கால்வெல் போன்றவர்கள் ஆய்வுகள் நடத்திய அந்த ஆய்வு கட்டுரைகள் அதற்கு புத்தகமாக வெளிவந்தது. அதை தடை செய்தாங்க. கால்வெல்லோட தென்னிந்திய மொழிகளுக்குள் ஒரு குடும்பமாக இருக்கிறது என்று அவருடைய ஆய்வுகள் எல்லாம் தடை செஞ்சாங்க. அதை அதையெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தா இன்னைக்கு தொன்மையான மொழி தமிழ் மொழி அப்படிங்கிற அந்த விஷயம் உலகமெருக்கும் போய் சேர்ந்திருக்காது. அதையும் இவங்க எதையாவது ஒரு குளறுபடி செஞ்சு அதை வந்து மழுங்கடிச்சிருப்பாங்க. இன்றைய வரைக்கும் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சரிபங்கா அந்த க அந்த கல்வியை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்த்தது. இவங்க அந்த குருகுல கல்வி சொல்றாங்கல்ல, அந்த குருகுலத்துக்குள்ள எல்லாரையும் உள்ள போக முடியாது. பார்ப்பனர்களாக இருக்க வேண்டும், சாதியில் உயர்ந்த சாதியாக இருக்க வேண்டும், அவன் மட்டும்தான் படிக்க வேண்டும் என்பதுதான் குருகுல கல்வி கல்வி ஓலைச்சுவடுகளில் குருகுல கல்வியில் நெருப்பு மழை பொழிவது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி தருவாங்க. அந்த மாதிரியான கல்விகள்லாம் இருந்தது. இவங்கெல்லாம் முடிச்சிட்டாங்க, இதனால தான் நாடே நாசமாக போச்சுன்னு பேசுறார். நாடு நாசமாக போனதும் நாடு கெட்டு நிற்பதற்கும் காரணம் மெக்காலே கொண்டு வந்த கல்வி அல்ல. அந்த கல்வி திட்டத்தை உண்மையில் இதுவரை பயின்று பலனடைந்தவர்கள் யார் என்றால் அன்றைய குருகுல கல்வியில் படித்த அதே பார்ப்பன கும்பல் தான் இன்னைக்கும் அந்த மெக்காலே கல்வியை நல்லா படித்து அவனால் வந்து எல்லா இடத்துலையும் டாமினண்ட்டாக அவன் இருக்கிறான். அதிகாரம் மிக்க இடங்களில் அவன் தான் இருக்கிறான். முனைவர் சங்கர் அவர்களுக்கும் மகாவிஷ்ணுக்கும் நடக்கிற பேச்சுவார்த்தை அந்த வாதத்தின் போது மகாவிஷ்ணு சொல்றார், நீங்க சிஇஓ விட வந்து புத்திசாலியா அப்படின்னு கேட்கிறார். சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸரை விட நீங்க புத்திசாலியா அப்படின்ற ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்துகிறார். அந்த இடத்துல ஒட்டுமொத்த பள்ளியையும் தமிழாசிரியருக்கு ஆப்போசிட்டா திருப்புறார். ஏன்னா இவர்கிட்ட தான் மைக் இருக்கு, அவங்க கிட்ட மைக் கிடையாது. அவர் பேசுறது இவரோட மைக்குக்கு வந்து தான் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. என்ன பேசுறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சில வார்த்தைகள் நம்மளுக்கு வந்து சேரவே இல்லை. அவருக்கு அந்த இடத்துல பேசுறாருங்கும் போது அவருக்கு மைக்கை கொடுங்கன்னு சொல்றாங்களே தவிர அவருக்கு யாரும் மைக்கு கொடுக்கறதே கிடையாது. மைக்கை கொடுத்து டிபேட்ல ஏற்றி விட்டுருந்தா இவரை வந்து கேள்விகளால் கொண்டு தொலைச்சி எடுத்திருப்பார். அவர் முனைவர் பட்டம் பெற்றதே பகுத்தறிவு என்ற விஷயத்தில் தான் ஆய்வு செஞ்சு அவர் வந்து சப்மிட் பண்ணி அவர் முனைவர் பட்டம் பெற்றார். பகுத்தறிவிலே முனைவர் முனைவர் பட்டம் பெற்ற சங்கருக்கு இந்த சங்கிகளின் அடிமைகளை கையாள்வது மிக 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 எளிமையான விஷயம். அவர்கிட்ட மைக்கு கொடுத்திருந்தா பிச்சு உதவி இருப்பார். ஒட்டுமொத்த பள்ளி குழந்தைகளையும் சங்கரை பார்த்து ஏளனமாக கரகோஷங்களை எழுப்ப செய்தார் மகாவிஷ்ணு. இப்போ இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ண வேண்டியது இருக்கு. தலைமை ஆசிரியர் பெயர் தமிழரசி. தமிழரசி என்று பெயர் வைத்துக் கொண்டு தமிழுக்கு இழுக்கு, தமிழ்நாட்டுக்கு இழுக்கு வருவது போல செயல்பட்டிருக்கிறார் தமிழரசி. சரி, தலைமை ஆசிரியர் மாற்றம் நடந்திருக்குது. தில்லு திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ஒரு ஸ்கூலுக்கு அதே தலைமை ஆசிரியர் பொறுப்புக்கே கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. அவங்களை ஆக்சுவலாக பார்த்தா டீ ப்ரொமோட் பண்ணி டீச்சராக போட்டிருக்கணும். அவர் வந்து ஹெச்எம்மா இருக்க தகுதி அற்றவர் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ஆனால் இவர் சொன்ன சிஇஓ அவரை விட நீங்க புத்திசாலியா அப்படின்னா இவர் இங்க பேசுறதுக்கு அனுமதி கொடுத்த சிஇஓவை நீங்க என்ன பண்ணீங்க? சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸரை என்ன பண்ணீங்க? எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல என்ன நடக்குது? உடனே இவர் விட்டா எஜுகேஷன்ல என்ன பிரச்சனைனாலும் டைரக்டா நேரா எங்க போகுது? அமைச்சருக்கு போகுது. இப்போ அமைச்சர் பதவி விலகணும், அமைச்சர் மன்னிப்பு கேட்கணும், இப்படிங்கிற சங்கிகள் ஓலமிடுகிறது. முக்கியமா இந்த உமா ஆனந்த் போன்றவர்கள்லாம் தன்னை வந்து காந்தியை கொன்ற கோட்சேவின் பேத்தினான், காந்தி கொலையை நியாயப்படுத்தி பேசியவர் உமா ஆனந்த் அவர்கள். இந்த சங்கி பாப்பாத்தி சொல்றா, ஏற்கனவே பெரியாரை பத்தியும் ரொம்ப இழிவா பேசியிருக்கிறார். இந்த இவ பேசுனது என்ன சொல்லிருக்கிறார்னா, பள்ளி கல்வித்துறை சரியாக நடத்தவில்லை. அப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பதவி விலகணும் அப்படின்னு ஓலமிட்டிருக்கிறார் பத்திரிகையாளர் மத்தியில். நமக்கு என்ன, அவர் அன்பில் மகேஷனோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் வந்து எந்த பள்ளியில் முனைவர் சங்கர் அவமானப்படுத்தப்பட்டாரோ அதே பள்ளியில் மேடை அமைத்து அனை அனைத்து குழந்தைகளுக்கு முன்னாடி அவருக்கு பொன்னாடை போற்றி அவரை கௌரவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த மகாவிஷ்ணு என்ற இந்த திருடனை இவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறார். நீங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய பேச்சுக்களை நீங்க பாருங்க. அவர் வந்து எந்த இடத்துலையும் அதிகமாக டெம்பராகி பேசவே மாட்டார். அவருடைய கருத்துக்களும் அவருடைய பேச்சையும் ஆணித்தரமாக அக்யூரேட்டா அடிப்பார். அவர் அரசியல் பேசுவதும் சட்டமன்றத்தில் பேசுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா ஆணித்தனமான கருத்துக்களாக இருக்கும். அழுத்தம் திருத்தமாக பேசுவார். ஒரு வார்த்தையை கூட தேவையில்லாமல் விடுவது அவர் கிடையாது. அவர் இதுவரையும் அந்த மாதிரி இல்லை. ஆனால் இந்த இடத்துல அவனை நான் சும்மா விட மாட்டேன், என்னுடைய ஆசிரியரை ஒருத்தன் வந்து என்னுடைய இடத்தில் அவமானப்படுத்தி செஞ்சுட்டு சென்றிருக்கிறார்னு சொல்லி பேசியிருக்கிறார். அதன் வழி நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் ஆர்எஸ்எஸ் சாகாக்கள் ஞாயிற்றுக்கிழமைகள் நடக்கிறது. கடந்த ஐந்தாறு வருடங்களாக இது தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது. உண்மையிலேயே உடற்பயிற்சி தான் தர்றாங்களா, இல்லை அங்கே மத போதனைகள் நடக்குதா? ஓட்டுரிமை இல்லை, பள்ளி கல்வியில் என்ன நடந்தாலும் என்ன அப்படின்னு நாம் வந்து சும்மா வெறுமனே அதை தள்ளி போட்டு போக முடியாது. ஏன்னா ஒரு குழந்தை வளரும் போது என்ன நல்ல விஷயங்களை கற்கணும், என்ன நல்ல விஷயங்களை கற்கக்கூடாதுன்றது இந்த சமுதாயத்திற்கு ரொம்ப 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 கேராக இருக்கு. அப்பா அம்மா மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்றது மகா முட்டாள்தனம். ஒரு பள்ளி, ஸ்கூலு, கவர்மெண்ட்டு, சமுதாயம், அந்த ஊரு எல்லாம் சேர்த்து தான் ஒரு குழந்தையை நல்ல குழந்தையாக வளர்த்தெடுக்க முடியும். இது இதுதான் அமைப்பு. அப்போ அந்த இடத்துல சாகாக்கள் நடக்கிறதற்கு அரசாங்கமே அனுமதி கொடுத்ததா அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வியா இருக்கு. ஏழை மாணவர்களின் வாழ்க்கை தரமும் தன்னுடைய அறிவையும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான காரணியாக அரசு பள்ளி இருக்குது. இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத தரம் வாய்ந்த அரசு பள்ளிகள் எங்க இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. மற்ற ஸ்டேட்ல இந்த அளவுக்கு ஒரு அரசு பள்ளிக்கூடங்கள்லாம் கிடையாது. ஒரே டீச்சர் பல பாடங்களை எடுப்பார். ஆனால் இங்கே எல்லாமே வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு டஃப் கொடுக்குற இடத்துல ஒரு சில இடத்துல எல்லாம் அந்த அளவுக்கு அரசு பள்ளி இருக்கு. தன்னால் படிக்க முடியல, வசதியாக இல்லை, இந்த வசதி எனக்கு இல்லை அப்படிங்கிறதுனால படிப்பை நிறுத்திய குழந்தைகளை ஆசிரியர்கள் வீட்டுக்கே சென்று வாங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு பணமாகவோ பொருளாகவோ நோட் புக்காகவோ புத்தகங்களாகவோ கைடு இதெல்லாம் வாங்கி கொடுத்து குழந்தைகளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து கூட படிக்க வைக்கிற ஆசிரியர்கள் மத்தியில் தமிழரசி போன்ற ஒரு ஹெச்எம் வந்து உண்மையிலேயே ஆசிரியர் பணிக்கு லாய்க்கு இல்லாதவர் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. என்னக்காக நம்ம அவரை தமிழரசி நம்ம சொல்றோம்? ஏன்னா சிஇஓ சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் சொன்னாரு, இவர் அனுப்பி வழிவிட்டாங்க.
எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் நகரலாம். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, ஏமா இந்த மாதிரி மகாவிஷ்ணு வந்து ஆன்மீக சொற்பொழிவு நடத்திருக்கிறாரு, அதுக்கு எப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கலாம், சார் எனக்கு நான் மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் பேச சொன்னேன், நான் வந்து ஆன்மீக சொற்பொழிவு நாங்கள் பேச சொல்லலை, ஆனால் அவர் அங்கே பேசிட்டாரு, நான் வந்த கெஸ்ட்டு பேசிட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருந்தேன், என்னால் வந்து அதை அதுக்கு மேலே அவரை ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் தான் சொல்லி அனுப்பிச்சாங்க அப்படின்னு மடையை மாற்றி விட்டுருக்கலாம். ஆக்சுவலாக உண்மை அதுதான் அப்படின்னா பண்ணியிருக்கலாம். ஆனால் இவங்க அதுக்கு மாறா மகாவிஷ்ணுவுக்கு ஒரு முட்டு கொடுத்துருக்குறாங்க. என்ன முட்டு அப்படின்னு பார்த்தா, அவர் அந்த மாதிரி பேசவே இல்லைங்க அப்படின்ட்டாங்க. இப்போ நம்மளே நிறைய வீடியோக்களை பார்க்குறோம். இந்த வீடியோலையும் அந்த வீடியோ போட்டிருக்கிறேன், இல்லைன்னா இப்பயும் போடுறேன், நீங்கள் என்ன பாருங்க. இப்போ அவர் பேசினது பிறப்பின் அடிப்படையில் அடிப்படையில் கடவுள் முன்ஜென்மம் புனர்ஜென்மம் அப்படின்னு பேசுறது எல்லாம் ஆன்மீக சொற்பொழிவில் ஒன்று. இந்த மூடத்தனமான வார்த்தைகளை பயன்படுத்துபவர்கள் அவர்கள் மட்டும்தான். சாமியார் தன்னைத்தானே சாமியார் என்று சொல்லிக்கொண்டு மூடத்தனமான பல விஷயங்களை மக்களிடையே விதைத்து, இப்போ கொஞ்சம் இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு நூற்றி ஐம்பது பேர் பக்கமாக செத்தாங்கல்ல கூட்ட நெரிசலில், காலில், அதாவது ஒரு ஒரு பைத்தியக்காரன் சாமியார்னு சொல்லிட்டு அந்த நாய் காலில் மண் எடுக்கிறதுக்கு, அவன் கால் காலை தொடுவதற்கு கூட இல்லை, காலடி மண்ணை எடுப்பதற்கு நூற்றம்பது பேர் செத்துருக்கிறான் கூட்ட நெரிசல்ல. மூட நம்பிக்கையை நம்பி பெரியோர்களை போய் சாராங்கன்றப்போ இந்த குழந்தைகளை இவங்க என்ன செய்யலான்றதுக்காக அதை பண்ணாங்க. அப்ப தமிழரசி அதுக்கு ஏன் விட்டு கொடுக்குறாங்க? உள்ளபடியே அவர்களையும் கைது செய்யப்பட வேண்டும். இந்த மாதிரி ஏன் நீங்க மிஸ்கம்யூனிகேஷன் கொடுத்துறீங்க? நடக்கவே இல்லைன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, நான் நீங்க கோர்ட்ல ஏறி அவங்க என்ன சொல்லுவாங்க? நடக்கலைன்னு சொல்லுவாங்க. அரசு பள்ளிகள் மட்டும் இல்லை, அரசு பணியில் உள்ள யாரும் ஆர்எஸ்எஸ் இணையலாம் அப்படிங்கிற இப்போ புதுசாக ஒரு சட்டம். ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா பேன் ஆனது, அந்த மாதிரி சேரக்கூடாதுன்னு சொல்லி தடை செய்யப்பட்டது. இப்போ நரேந்திர மோடி கவர்மெண்ட் வந்து போன வாட்டி வந்து மோகன் பகவத் இருக்காருல்ல, ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர், அவருக்கும் மோடிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அதனால அவங்க வந்து இறங்கி வேலை செய்யலை. உத்தரப்பிரதேசத்தில் வீழ்ச்சிக்கு அதுவும் ஒரு காரணம். உத்தரப்பிரதேசத்தில் சீட்டு கம்மியாக வாங்கினாங்கல்ல, அதுக்கு அதுவும் ஒரு காரணம். அதனால அவங்கள குளிர் வைக்கிற விதமா இந்த தடையை நீக்கி இருக்கிறது அரசாங்கம். நீ கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ல சேரலாம், சட்ட பிரகாரம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்துருச்சு. இப்போ இவங்கெல்லாம் எத்தனை பேர் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஆய்வையும் பள்ளிக்கல்வித்துறை உடனடியாக நடத்த வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே ஒரு எதிர்காலம் கல்வி மட்டும்தான். பள்ளி கல்வித்துறை என்பது தமிழ்நாட்டின் எதிர்காலம். அங்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் எதிர்காலம் மட்டும் இல்லை, அந்த பிள்ளைகள் மூலமாக வளரக்கூடிய தமிழ்நாட்டின் எதிர்காலம் அது. அங்க ஆர்எஸ்எஸ் ஊடுருவுது அப்படிங்கும்போது பள்ளி கல்வித்துறை உஷாரா நடத்தணும். அரசாங்கத்துக்கு நாம சொல்லிக்கிறது என்னன்னா, ஆர்எஸ்எஸ் உள்நுழைவதை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. இந்த மகாவிஷ்ணுவின் மேல காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறார் முனைவர் சங்கர் கொடுத்துருக்கிறாரு. அது இல்லாத மாற்றுத்திறனாளிக்கு சங்கங்கள்லாம் இருக்குல்ல, சங்கங்கள்லாம் அங்கங்கே வந்து நிறைய வழக்குகள் போடப்பட்டிருக்குது. இவன் பேசிட்டு அடுத்த நாளே ஆஸ்திரேலியா பறந்துட்டான், ஓடி போயிட்டான். இவன் இங்கே இல்லை. அங்கே போய் ஒரு வீடியோ போடுறான். எனக்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு சொற்பொழிவு ஒன்று இருந்தது, ஆன்மீக சொற்பொழிவு, நாங்கள் ட கமிட் ஆயிட்டேன், அதனால் நான் வந்துட்டேனே தவிர நான் பயப்படலை அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்றை போஸ்ட் பண்ணுறான். இது இன்னும் சர்ச்சையை கிளறுகிறது. மகாவிஷ்ணு நாளைக்கு கைது செய்யப்படுறார். திருப்பூரில் இருக்கிற பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அங்கெல்லாம் போய் இன்னைக்கு வந்து காவல்துறை ஆய்வுகளை நடத்திருக்குது. அவர் வந்து மக்கள்கிட்ட பணம் இப்படி மட்டும்தான் வாங்குறாரா, இல்லை வேறு ஏதாவது பண பரிமாற்றம், ஏன்னா வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறாரு வராரு, அந்த மாதிரி ஏதாவது நடக்குதா, இல்லை வேறு ஏதாவது விஷயம் இந்த கஞ்சா போன்ற விஷயங்கள் ஏதாவது ஈடுபட்டிருக்கிறாரா, போதைப் பொருட்கள் ஏதாவது ஈடுபட்டிருக்கிறாரா, எல்லா கோணங்கள்லையும் மகாவிஷ்ணுவை குறி வச்சுட்டாங்க போலீஸ்காரங்க. இனி மகாவிஷ்ணு தப்பிப்பது ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு கால் மகாவிஷ்ணு போலீசாரால் கைது செய்யப்பட்டால் அவர் முன் ஜென்மத்தில் செய்த பாவம் சிறையில் களி திங்க வேண்டும் என்பது அவருடைய விதி என்று அவர் ஒத்துக்கொள்வாரா? ஜாமீன் கேட்கக்கூடாது. என்னென்னா, நான் போன ஜென்மத்தில் செய்த பாவம் நான் வந்து இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறேன்னா உள்ளே வந்துடுவாரா? ஜாமீன் கேட்கக்கூடாது. ஜனநாயகத்தை பற்றி பேச தகுதி இல்லாத பல பேர் இதை பற்றி விமர்சிக்கிறார்கள். இந்த இந்த கான் இந்த நாய்க்கு சப்போர்ட்டாக வராங்க, இந்த நாய் பேசுறது சரிங்கிறாங்க. நம்ம வந்து எப்போதும் மக்கள் பக்கம், மக்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னா நாம் வரவேற்போம். அது அது திமுக தீங்கு செய்தால் உடனே வந்து அந்த அரசாங்கத்தை எதிர்த்து கூட பேசுவோம். மக்களுக்கு நல்லது நடக்கணும். அப்போ இன்னும் மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் அண்ணாவின் ஆட்சி, பெரியாரின் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி என்று சொல்லிக் கொள்கிற திமுக தலைமையிலான இந்த தமிழக அரசாங்கத்தை நாம ஒரு கேள்வி எழுப்புறோம். என்னன்னா, உண்மையில் சமத்துவ ஆட்சி தான் இங்கே நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். இந்த மகாவிஷ்ணு விஷ்ணுவின் கைதால் அது நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். திராவிடம் வளர்ப்போம், தமிழ் வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.